வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் 6th standard old புக்கில் இயல் 1. இயல் 1ஓட டாபிக்லாம் என்னென்னா திருவருட்பா, திருக்குறள், தமிழ் தாத்தா, கடைசி வரை நம்பிக்கை. திருவருட்பா. திருவருட்பாவின் ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். திருவருட்பாவின் ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். இவர் பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் மருதூர். இவர் பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் மருதூர். இவர் பெற்றோர் பெயர் ராமையா சின்னம்மையார். இவர் பெற்றோர் பெயர் ராமையா சின்னம்மையார். இவரின் காலம் 5/10/1823 முதல் 30/1/1874 வரை. இவரின் காலம் 5/10/1823 முதல் 30/1/1874 வரை. இவரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். இவரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். இவர் எழுதிய நூல்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகியவை. இவர் எழுதிய நூல்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகியவை. இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 5818. திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 5818. இவர் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். இவர் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சமரச சன்மார்க்க சங்கத்தினை நிறுவினார். சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இவரே. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இவரே. ராமலிங்க அடிகளார் பசி துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க சத்திய தர்மசாலையை அமைத்தார். ராமலிங்க அடிகளார் பசி துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க சத்திய தர்மசாலையை அமைத்தார். இவர் அறிவு நெறி விளங்க ஞான சபையை நிறுவினார். இவர் அறிவு நெறி விளங்க ஞான சபையை நிறுவினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் என கூறப்படுபவர் இவரே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் என கூறுவதும் இவரே. வடலூர் சத்திய தர்மசாலை பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பிணியை தீர்த்து வருகிறது. வடலூரில் சத்திய தர்மசாலை பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்னும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பிணி தீர்த்து வருகிறது. திருவருட்பா பாடல்கள் 6th standard old புக்கில் கண்ணில் கலந்தேன் கருத்தில் கலந்தேன் என் எண்ணில் கலந்தே இருக்கிறேன் பண்ணில் கலந்தேன் என் பாட்டில் கலந்தேன் உயிரில் கலந்தான் கருணை கலந்து ராமலிங்க அடிகளார். இந்த பாடல் வரியை கொடுத்து கூட யாருடைய பாடல்னு கூட கேட்பாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.